எல்லோருக்கும் வணக்கம். குருவாயூரில் உள்ள மஞ்சுளா ஆலமரத்தை பற்றி பார்ப்போம். குருவாயூர் கோவிலுக்குள் நுழையும் போது கிழக்கே இருந்து முதலில் தென்படுவது பிரம்மாண்டமான ஆலமரம். அந்த பெரிய ஆலமரத்தை மஞ்சுளால் என்று அழைப்பார்கள். அதற்கு அர்த்தம் என்னவென்றால் மஞ்சுளாவின் ஆலமரம் என்று அழைப்பார்கள். அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. மஞ்சுளா என்ற பெண் மிகவும் பக்தி வாய்ந்த பெண். குருவாயூர் அப்பனை அவள் காணாவிட்டால் அவளுக்கு அந்த நாள் நாளாக இருக்காது. ஒவ்வொரு இரவும் அவள் மலர்களை மாலைகளாக கட்டி குருவாயூர் கோவிலுக்கு கொண்டு கொடுப்பாள். அங்குள்ள அர்ச்சகர், அதாவது மேல் சாந்தி, அந்த மாலையை குருவாயூர் அப்பனுக்கு சமர்ப்பிப்பார். ஒரு நாள் அந்த இரவு அவள் தாமதமாக வந்தாள். கிழக்கு நடையில் உள்ள ஆலமரத்தின் அருகே வரும்போது கோவில் மூடப்பட்டு விட்டது. அவளுடைய கண்களில் நீர் வழிந்தது. மிகவும் மனவேதனையை அடைந்தாள். அந்த மரத்தின் அருகேயே உட்கார்ந்து விட்டாள். அந்த சமயம் பார்த்து குருவாயூரப்பன் பக்தனான பூதானம் கோவிலில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். இந்த பெண் அழுவதை பார்த்து ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், நான் மலர் மாலைகளை தினமும் கொண்டு வருவேன். நான் இன்று கொண்டு வருவதற்குள் கோவில் நடை சாத்தப்பட்டுள்ளது என்று கூறி அழுதாள். உடனே அவர் அவளுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு சொன்னார், இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். அதனால் நீ மாலையை ஆலமரத்தின் அடியில் உள்ள கல்லில் வைத்துவிடு, பகவான் அதை ஏற்றுக்கொள்வார் என்று கூறினார். அந்த பெண்ணும் நம்பிக்கையுடன் அந்த மாலையை மரத்தின் அடியில் வைத்துவிட்டு மன நிம்மதியுடன் வீடு சென்றாள். அடுத்த நாள் காலை ஒரு அதிசயம் நடந்தது. நிர்மாலய தரிசனத்திற்கு பிறகு மேல் சாந்தியான அர்ச்சகர் விக்கிரகத்தின் மீதிருந்த முந்தைய நாள் மாலைகளை அகற்றினார். எவ்வளவு முயற்சி செய்தும் ஒரு மாலை மட்டும் அகற்ற முடியாமல் போனது. விக்கிரகத்தில் சிக்கிக்கொண்டது. நிர்மாலய தரிசனத்திற்கு வந்திருந்த அனைவரும் அதை பார்த்து வியந்தார்கள். அப்போது பூதானம் அங்கு இருந்தார். முதல் நாள் இரவு நடந்த சம்பவம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. அப்போது சொன்னார், அது மஞ்சுளாவின் மாலை என்றால் அதுவும் வரட்டும் என்று உரக்க கத்தினார். உடனே குருவாயூரப்பனிடம் சிக்கிக் கொண்டிருந்த மாலை நழுவி கீழே விழுந்தது. அனைவரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிட்டு மஞ்சுளாவின் மாலையில் இருந்த பூக்களை எடுத்துக்கொண்டார்கள். ஆலமரத்தை நோக்கி அனைவரும் வழிபட விரைந்தார்கள்.
அன்று முதல் அந்த மரம் மஞ்சுளால் அல்லது மஞ்சுளா ஆள் என்று அழைக்கப்படுகிறது. குருவாயூரப்பன் கோவிலில் உற்சவம் நடைபெறும். உற்சவத்தின் முதல் நாள் நடத்தப்படும் ஆனை ஓட்டம், அதாவது யானை பந்தயம், கிழக்கு நடையில் உள்ள இந்த மஞ்சுளால் என்ற மரத்தில் இருந்துதான் தொடங்கும். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் பக்தர்களிடம் பக்தியை மட்டும்தான் பார்ப்பார். மஞ்சுளாவின் உயர்ந்த பக்தியை உலகிற்கு காண்பித்தார். நாமும் மஞ்சுளா போல் மனமுருகி தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.